Alpha Temple அன்பு நேயர்களே வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சபரிமலைக்கு ஆன்லைனில் வந்து எப்படி வந்து புக் பண்ணுறது, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்பாட் புக்கிங்கை வந்து எப்படி பண்ணுறது ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்க மேலே காமிச்சிருக்கும் போது சைட்டுங்க சபரிமலா ஆன்லைன் ஓ அந்த சைட்டுக்கு உள்ளே போயிட்டுனாவே பார்த்தீங்கன்னா அந்த விர்ச்சுவல் க்யூ காட்டுங்க. அதில் நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு ரொம்ப சிம்பிளாக பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லாமே ஃப்ரீ தாங்க. உங்களுக்கு வந்து எந்த ஒரு சார்ஜஸ் கிடையாது. நீங்களே வந்து மொபைலே பண்ணிக்கலாங்க. இல்லைன்னா வந்து வீட்டில் இருந்து கம்ப்யூட்டர்லேயே பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இதுதாங்க. வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிங்க. ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் இந்த லாகின் பண்ணி நீங்கள் மொபைல் நம்பரோ இல்லை வந்து இமெயில் ஐடி கொடுத்து உள்ளே போயிருங்க. நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த திருவாங்கூர் தேவஸ்தானம் போர்டு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சபரிமலா ஆன்லைன் டாட் ஓஆர்ஜி இருக்குங்க. இதில் போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெர்ச்சுவல் க்யூ இருக்குங்க. இதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். நீங்கள் செலக்ட் பண்ணணும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த க்ரீன் சிம்மில் காட்டுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. இந்த ரெட் கலர் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் வந்து முடிஞ்சுதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா மூணு இருக்குங்க. வந்து பம்பா இருக்குங்க, வண்டிப்பெரியார் இருக்குது, எரிமலை இருக்குது. நீங்கள் எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் எந்தெந்த ஸ்லாட் இருக்குன்னு காட்டுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து அதர்ஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியில் வந்து அஞ்சு பேர் வந்து நம்ம வந்து நம்ம பேர் செலக்ட் பண்ணணும். இல்லை ஆடு கொடுத்துட்டு உங்களுடைய ஃபோட்டோ, அதோடைய அவங்களுடைய ஃபஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், அவங்க மொபைல் நம்பர், அவங்களுடைய என்ன இது பார்த்துட்டு டேட் ஆஃப் பர்த் பார்த்துட்டு நீங்கள் வந்து இதில் வந்து ஆதார் கார்டு நீங்கள் செலக்ட் பண்ணணுங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இந்த என்ன இருக்குங்க, எந்த தமிழால் நீங்கள் வந்து மலையாளமும் செலக்ட் பண்ணிவிட்டு அதோட அட்ரஸ் டீட் பண்ண ஆட் பண்ணால் அது ஆட் ஆயிருங்க. இது மாதிரி தான் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு போகிறதுங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் மட்டும்தான் நம்ம சீக்கிரமாக சாமி பார்க்க முடியுங்க. இதான் உங்களுக்கு சபரிமலை வந்து உங்களுக்கு வந்து புக் பண்ணோட புக் பண்ணோடைய இந்த மாதிரி ஸ்லிப்பு வருங்க. இந்த ஸ்லிப் எடுத்து தான் போய் நம்ம வந்து நீங்கள் பம்பால வந்து செலக்ட் ரூட் பார்த்துங்க. பம்பாவில் வந்து போட்டிருக்குங்க. அதில் போயிட்டு இந்த கியூஆர் கோட் செலக்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. இது எல்லாமே இந்த சேவையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ தாங்க. உங்களுக்கு அடுத்தது வந்து ஸ்பாட் புக்கிங்க. இந்த ஸ்பாட் புக்கிங் பார்த்தீங்கன்னா வந்து ஆன்லைனில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறவங்களுக்கு நேரடியாக போய் நம்ம வந்து ஸ்பாட் புக்கிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பம்பையிலோ இல்லை நிலக்கல்லையோ வந்து போட்டிருப்பாங்க. அது எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து கூட்டத்தை பொறுத்து சொல்லுவாங்க. நீங்கள் அங்கே போனால் ஒரு நாளைக்கு பார்த்து இருபதாயிரம் வந்து ஸ்பாட் புக்கிங் பண்ணுவாங்க. கூட்டம் அதிகமாக இருந்ததுன்னா அஞ்சாயிரம் பண்ணுறாங்க. முப்பத்துக்கு நிலவரம் பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் மட்டும்தான் வந்து கூட்டம் வந்து ஜாஸ்தியாக இருக்குன்னா அஞ்சாயிரம் மட்டும் தான் ஸ்பாட் புக்கிங் வந்து பண்ணுறாங்க. அந்த அஞ்சாயிரம் ஸ்பாட் புக்கிங் முடிஞ்சோடனே அடுத்த நாள் தான் வெயிட் பண்ணி நம்ம ஸ்பாட் புக்கிங் போகிற மாதிரி இருக்குங்க. நீங்கள் மேக்ஸிமம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வந்து ஆன்லைனில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு போயிடுங்க. அதுவும் ஒரு சில முடியாத க டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே போய் ஸ்பாட் புக்கிங் எடுத்துக்கலாம். இதான் வந்து முப்பத்திக்கு சபரிமலையில் போய் நம்ம வந்து சாமி தரிசனம் பண்ணுறது வழிங்க, சிம்பிளான வழிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிங்க. நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சபரிமலை போகிற மாதிரி இருந்தால் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தகவல் வந்து பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.